கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய பக்தர்கள் பதினெட்டு படிகள் ஏறி தரிசனம் செய்வார்கள். சபரிமலையில் நடைபெறும் படி பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பதினெட்டு என்ற எண்ணுக்கு எப்போதும் வரலாற்று சிறப்பு உண்டு. பாரத போர் நடைபெற்றது பதினெட்டு நாட்கள், ராமாயண போர் நடைபெற்றது பதினெட்டு மாதங்கள், தேவ அசுர போர் நடைபெற்றது பதினெட்டு ஆண்டுகள், பகவத்கீதை அத்தியாயங்கள் பதினெட்டு, சபரிமலையை சுற்றியுள்ள மலைகள் பதினெட்டு என பதினெட்டு என்ற எண் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சபரிமலை ஐயப்பன் கோயில் என்றாலே பக்தர்களின் எண்ணத்தில் முதலில் தோன்றுவது பதினெட்டு படிகள்தான். விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயப்பனை பதினெட்டு படிகளும் ஏறி சென்று தரிசிப்பது மிகவும் சிறப்பான ஒன்று. இதற்காக ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிப்பார்கள். சபரிமலை கோயிலில் உள்ள பதினெட்டு படிகளும் தெய்வ வம்சம் நிறைந்தவை. இங்கு நடைபெறும் படிப்பூஜையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. சுவாமி ஐயப்பன் கொடிய அரக்கியான மகிஷியை வதம் செய்த போது பயன்படுத்திய ஆயுதங்கள் பதினெட்டு. அவை வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிண்டிபாவம், பரிசை, குந்தகம், ஈட்டி, கைவாள், சுக்குமாந்தடி, கடுத்திவை, பாசம், சக்கரம், ஹலம், மழுக், முசல என பதினெட்டு வகை ஆயுதங்களும் பதினெட்டு படிகளாக அமைய பெற்றன என்பது ஐதீகம். இந்த பதினெட்டு படிகளும் ஐயப்பனின் திருநாமங்களால் அழைக்கப்படுகின்றன. இனி ஒன்று முதல் பதினெட்டு வரை ஐயப்பனின் திருநாமங்களை காண்போம். குளத்தூர் பாலன், ஆரியங்காவு அனந்தரூபன், எரிமேலி ஏழை பங்களான், ஐந்துமலை தேவன், ஐங்கரன் சோதரன், கலியுக வரதன், கருணாகர தேவன், சத்திய பரிபாலகன், சர்க்குணசீலன், சபரிமலை வாசன், வீரமணிகண்டன், விண்ணவர் தேவன், மோகினி பாலன், சாந்தஸ்வரூபன், சர்க்குணநாதன், நற்குண கொழுந்தன், உள்ளத்தமர்வோன், ஸ்ரீ ஐயப்பன் ஆகியவை ஆகும். மேலும் பதினெட்டு படிகளை இந்திரியங்கள் ஐந்து, புலன்கள் ஐந்து, கோஷங்கள் ஐந்து, குணங்கள் மூன்று என்று கூறுவர். இந்திரியங்கள் ஐந்து: கண், காது, மூக்கு, நாக்கு, கை, கால்கள் என பஞ்சேந்திரியம் என்று கூறுவர். ஐம்புலன்கள் ஐந்து: பார்த்தல், கேட்டல், சுவாசித்தல், ருசித்தல், ஸ்பரிசித்தல் என ஐந்து புலன்களை ஐம்புலன்கள் என்று அழைப்பர்.
கோஷங்கள் ஐந்து: அன்னமய கோஷம், ஆனந்தமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், ஞானமய கோஷம் என கோஷங்கள் ஐந்தை பஞ்ச கோஷங்கள் என்று கூறுவர். குணங்கள் மூன்று: சத்வகுணம், ராஜோகுணம், தாமோ குணம். மூன்றையும் திரிகுணங்கள் என்று அழைப்பர். இந்த பதினெட்டையும் கட்டுப்படுத்தி வாழ சபரிமலையின் பதினெட்டு படிகளை ஏற வேண்டும். சபரிமலை படி பூஜையின் சிறப்புகள். சபரிமலையில் படி பூஜை மிகவும் விசேஷம். சிறப்பான முறையில் படி பூஜை செய்யப்படுகிறது. படி பூஜை நடைபெறும் சமயத்தில் பதினெட்டு படிகளையும் பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்கரித்து அவற்றிற்கு கீழே பதினெட்டு படி ஏறும் இடத்தில் பிரதான தந்திரி பதினெட்டு வெள்ளி கலசங்களை வைத்து படி பூஜை செய்வார். பதினெட்டு படிகளுக்கும் கலசாபிஷேகம் செய்து நிரஞ்சன தீபம் காட்டப்படும். நெய்வைத்தியம் செய்து தீபாரதனை காட் நெய்வைத்தியம் செய்து தீபாரதனை காண்பித்ததும் தந்திரியும் மேல் சாந்தியும் படியேறி சென்று சன்னிதானத்தில் ஐயப்பனுக்கு அரவணை பாயாசம் நெய்வைத்தியம் செய்து தீபாரதனை நடைபெறும். சபரிமலை பதினெட்டு படிகளும் ஒரே கல்லினால் ஆனவை. தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஈயம் போன்ற பஞ்சலோகத்தினால் தகடுகள் செய்து படிகளின் மேல் அமைத்துள்ளனர். பதினெட்டு படிகளில் இருமுடி கட்டு இல்லாமல் படியேறி வர சிலருக்கு மட்டுமே உரிமை உண்டு. அவர்கள் பந்தலராஜா குடும்பத்தினர், தந்திரிகள், திருவாபரண பெட்டி சுமந்து வருபவர்கள். படி பூஜையின் பொழுது மேல் சாந்தி, தந்திரி, கீழ் சாந்தி போன்றவர்கள் இருமுடி கட்டு இல்லாமல் படியேறி வர உரிமை உள்ளவர்கள்.